தினம் திருக்குறளை நீங்கள் படிக்க வேணும், நாளும் நேர்வழியில் தானே நடக்க வேணும். தினம் திருக்குறளை நீங்கள் படிக்க வேணும், நாளும் நேர்வழியில் தானே நடக்க வேணும். ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே, ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே. அதை நன்கு படித்து உயர்ந்த வாழ்க்கை வாழுவோம். தினம் திருக்குறளை நீங்கள் படிக்க வேணும், நாளும் நேர்வழியில் தானே நடக்க வேணும். ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே, ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே. அதை நன்கு படித்து உயர்ந்த வாழ்க்கை வாழுவோம். லலா லா லலா லா லலா லா லலா லா. அன்பின் சிறப்பை குறளும் தானே சொல்லி உள்ளதே, பண்புடனே வாழ அதுவும் சொல்லி உள்ளதே. அன்பின் சிறப்பை குறளும் தானே சொல்லி உள்ளதே, பண்புடனே வாழ அதுவும் சொல்லி உள்ளதே. என்ன வேண்டும் எல்லாம் உனக்கு அதில் உள்ளதே, என்ன வேண்டும் எல்லாம் உனக்கு அதில் உள்ளதே. ஏற்றமிகு கருத்து அதிலே நிறைந்து உள்ளதே. ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே, ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே. அதை நன்கு படித்து உயர்ந்த வாழ்க்கை வாழுவோம். லலா லா லலா லா லலா லா லலா லா. குறள் கல்விதனை நன்றாக கற்க சொல்லுதே, அதை இளமையிலே கற்க வேண்டும் என்று சொல்லுதே. குறள் கல்விதனை நன்றாக கற்க சொல்லுதே, அதை இளமையிலே கற்க வேண்டும் என்று சொல்லுதே. எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்கள் என்று சொல்லுதே, எண்ணும் எழுத்தும் இரண்டு கண்கள் என்று சொல்லுதே. அதற்கு இணை உலகில் எதுவும் இல்லை என்குதே. ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே, ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே. அதை நன்கு படித்து உயர்ந்த வாழ்க்கை வாழுவோம். லலா லா லலா லா லலா லா லலா லா.
குறள் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்குதே, அது நாளும் பொழுதும் உழைக்க வேண்டும் என்குதே. குறள் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்குதே, அது நாளும் பொழுதும் உழைக்க வேண்டும் என்குதே. நேர்மையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லுதே, நேர்மையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லுதே. அப்படி உழைப்பவர்க்கு தெய்வம் துணை நிற்கும் என்குதே. ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே, ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே. அதை நன்கு படித்து உயர்ந்த வாழ்க்கை வாழுவோம். தினம் திருக்குறளை நீங்கள் படிக்க வேணும், நாளும் நேர்வழியில் தானே நடக்க வேணும். ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே, ஒரே நூலிலே எல்லாம் இருக்குதே. அதை நன்கு படித்து உயர்ந்த வாழ்க்கை வாழுவோம்.